நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைய வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 முதல் காலாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாப் ஸ்ட்ரீட்டே வந்துட்டு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்னென்ன ஜாப் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் இன்னமுமே முயற்சி பண்ணுறீங்க சிங்கப்பூருக்கு அப்படின்னா இந்த ஜாபுக்கெல்லாம் வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ என்னென்ன வேலைவாய்ப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ப்ராப்பராக வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ஜாப் வேகன்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை முடிச்சுட்டு பொறுமையாக அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை பற்றி நான் நிறையா டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு 2025 பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 5 வேலைவாய்ப்பு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான வந்து தேடல்கள் இருந்திருக்கு. அதிகமான கம்பெனியில் வந்து இந்த 5 வேலைவாய்ப்புக்கும் ஹையர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன வேகன்சி அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விற்பனைத்துறை, அதாவது சேல்ஸு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கணக்குத்துறை. இப்போ விற்பனைத்துறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், மினி மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஷாப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும் பார்த்தீங்களா, சேல்ஸ்மேன் அந்த மாதிரி. ஸோ இதில் வந்துட்டு அதிகமான வேலை வாய்ப்புகள் இருந்திருக்கு. இதுதான் நம்பர் 1 இடத்துல இருந்திருக்கு. ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அக்கௌண்டிங் ஜாப். அக்கௌண்டிங் ஜாப்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும்ல, கணக்கு சம்மந்தமானது. உங்களுக்கு வந்து டேலியெல்லாம் தெரிஞ்சிருக்கு, கணக்கு வழக்கு நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுக்கும் வந்து ஃபஸ்ட்டு காலாண்டில் வந்து நிறையா பேரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறையா வந்து கம்பெனிஸ் வந்து இதுக்கு வந்து ரெக்குயர்மெண்ட் கொடுத்து ஆள் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. ஓகேங்களா? இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா வேகன்சிஸ் இருக்குது, நிறையா இருக்குது. அது 2025லுமே தொடர்ந்துருக்கு. ஐடிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஏஜென்சி சைடில் ஜாப் வேகன்சி ரொம்ப கம்மியாக தான் வரும். இந்த ஜாப் ஸ்ட்ரீட்டு, லிங்க்டின் இந்த வெப்சைட்டுக்குள்ளெல்லாம் நீங்கள் போய் பார்க்குறப்ப தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஜாப் வேகன்சிஸ் இருக்கும். ஓகேங்களா? அந்த லிங்க்டின் ஜாப் ஸ்ட்ரீட்டோட ஆப்போட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி அதில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டெல்லாம் ஜாப் கிடைக்கிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது இன்ஜினியரிங் ஃபீல்டு. இன்ஜினியரிங் ஃபீல்டுனா காமனாகவே சிவிலு, மெக்கானிக்கலு, எலக்ட்ரிக்கலு இந்த மாதிரி இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு வந்து நிறையா வேகன்சிஸ் வந்து வந்திருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்கள தான் வந்துட்டு ஃபாரின்லேருந்து ஹையர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சப்போஸ் உள்ளூர்லேயே எடுப்பாங்க, அப்படி உள்ளூரில் இல்லை வெளிநாட்டிலேருந்து எடுக்கிறோம், எஸ்பாஸ் இபாஸ் என்டிஎஸ் பர்மிட்டில் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. அந்த ஃபீல்டை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா எல்லா இந்த மாதிரி S pass, E pass, NTS permit ஏதாவது ஒரு பாஸில் நீங்கள் நல்லபடியாக சிங்கப்பூர் போக முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா administration and office support, office அட்மினாக வந்து நிறையா வேகன்சிஸ் வந்திருக்கும். ஸோ இதுதான் அஞ்சாவது இடத்துல இருக்குது. திருப்பவும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸு, ரெண்டாவது இடத்துல அக்கௌண்டிங்கு, மூணாவது இடத்துல IT field, நாலாவது இடத்துல இன்ஜினியரிங், அஞ்சாவது இடத்துல அட்மின் அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். இந்த ஜாப் வேகன்சிஸ் வந்து நிறையா வந்து சிங்கப்பூரில் வந்திருக்கு. ஸோ வந்து இந்த 5 ஃபீல்டுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. அப்படின்னா மற்ற ஃபீல்டெல்லாம் வேகன்சி இல்லையான்னு கேட்டிங்கன்னா நிறையா இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் ஸ்ட்ரீட்லேருந்து கொடுத்த லிஸ்ட்டு தான் வந்து இந்த லிஸ்ட்டு. ஓகேங்களா? வேறு என்னென்ன ஃபீல்டில் வந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஃபீல்டில் நிறையா வேகன்சிஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜென்ரல் ஒர்க்கர் நிறையா எடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜாப் வேகன்சி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு காலாண்டு, முதல் காலாண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு வந்திருக்கு. இனிமேலும் இந்த ஜாப் வேகன்சிஸ் எல்லாமே வந்து வரும்.
இந்த ஜாப் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஆனால் சம்பளம் கூட இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வந்து உறுதியாக சொல்ல முடியாது. டிபெண்டிங் ஆன் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கும். ஸோ வந்துட்டு அதே மாதிரி நீங்கள் வேலை தேடுறப்ப உங்களோட துறையில் மட்டுமே வேலை கிடைக்கணும்னு தேடினீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஜாப் ஷீட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. அதை தான் நானும் சொல்லுவேன். இப்போ நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஃபீல்டில் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபீல்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்கல அப்படிங்கிறத பட்சத்தில் வேறு ஏதாவது வந்து ஓரளவுக்கு நல்ல ரீசனபிளான சேலரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஜாபுக்கு போகிறது பெட்டர் தான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ மெடிக்கல் ஃபீல்டெல்லாம் சிங்கப்பூரில் ஜாப் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கப்ப நீங்கள் வந்து மெடிக்கல் நர்சிங்கை தவிர வேறு எந்த ஃபீல்டுக்கும் கிடைக்காது. கோடிங்கு அந்த மாதிரிலாம் கிடைக்காது. நீங்கள் நான் கோடிங்கில் தான் வெளிநாடு போவேன் அப்படின்னா சிங்கப்பூர் உங்களால் போகவே முடியாது. அப்படி இல்லாமல் ஒரு வேறு ஜாப் இருந்துச்சு அப்படின்னா வேறு ஜாபுக்கு நான் போக தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாப்புமே மோஸ்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஒரு சில ஜாபுக்கு மட்டும்தான், அந்த ஜென்ரல் ஒர்க்கருக்கு மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறது கிடையாது. மற்றபடி ஒரு ஹோட்டல் ஃபீல்டில் ஒரு சர்வராக போகணுன்னா கூட அதுக்கு வந்து வீடியோ கேட்குறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே கேட்குறாங்க. ஸோ எந்த ஜாப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலுமே வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸோடு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் நான் எங்கே தேடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, official website job street, LinkedIn இது எல்லாத்துலேயுமே இருக்கும். நீங்கள் அதில் தேடி பார்க்கலாம். இல்லை நம்ம இங்கே இந்தியாவில் வந்து ஏஜென்சிஸ்லாம் நிறையா இருக்காங்களா, அவங்க மூலமாக நான் ஜாப் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியாக வந்து நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எஸ்ஜி தமிழன் அப்படின்ற ஒரு வெப்சைட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டாலும் சரி, இல்லை அந்த வெப்சைட்டில் நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் இருக்க 100+ 1000+ லைசன்ஸ்டு ஏஜென்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தோட ஆர்டரையும் ஒரே வெப்சைட்டில் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த எல்லா ஆர்டர்ஸ்லேயுமே வந்து S pass, E pass, NDS permit இது எல்லாமே இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு சூஸ் ஆகிற மாதிரியான அது ஒரு வேகன்சி வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை முழுசாக படிச்சு பாருங்கள். மோஸ்ட்லி இப்போ வந்துட்டு நீங்கள் NDS permit, S pass, இ பாஸில் போகணும் அப்படின்னா ஆர்எம்ஏலாம் கேட்குறாங்க. ஸோ ஆர்எம்ஏ எல்லாமே இருக்குது கரெக்டாக, எல்லா டாக்குமெண்ட்டும் உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு சிலதுக்கு டேட்டா பர்த் கேட்பாங்க. ஸோ அந்த இயர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த வேலைக்கு வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ப்ராப்பராக வாங்கி கொடுத்துருவாங்க. லைசன்ஸ்டு ஏஜென்சி அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.